அதாவது இந்த காலத்திலலாம் வந்து கேளுங்க, இல்லை இல்லை, இந்த காலத்துலலாம் ஆண்களை செக்கப் பண்ணி திருமணம் செய்து அப்படின்னா யாருக்குமே திருமணம் நடக்காது.
இந்த காலத்துல ரெஸ்ட் ரூம் இருக்கா சார்?
உண்மையா இல்லையா?
அப்படியா சார்?
பெரும்பாலும் உண்மைமா.
ஆமா, கண்டிப்பா.
விந்து பரிசோதனை பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்,
அப்படிலாம் கஷ்டம் சார்.
வருங்காலத்தில் ஒன்று ஒரு வருஷமோ 2 வருஷம்னு திருமணம் பண்ணுறதுக்கு தகுதியாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு தகுதியான சான்று அப்படின்னு சொல்லி ஒரு சட்டமோ ஏதோ ஒன்று வந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு ஆண்மை குறைவோடு இருக்காங்க, ஆண்மை இல்லாமல் இருக்காங்க, நிறைய பெண்களுக்கு குழந்தை பாக்கிய தகுதி இல்லாத பெண்களும் இருக்காங்க. அந்த காலத்தில் இந்த காலத்தில் இப்படி இருக்குது. இது யாரும் நடைமுறைக்கு வராது, நடைமுறை சாத்தியமும் இல்லை. அப்படின்னா யாரும் பொண்ணையும் கொடுக்க மாட்டாங்க, மாப்பிள்ளையும் கட்டிக்க மாட்டாங்க, அது நல்லா இருக்காது. ஆனால் அந்த காலத்தில் உண்டு. எப்படி உண்டு அப்படின்னா, ஒரு பெண் திருமணம் செய்து கொள்ள ஒரு ஆண், அந்த காலத்தில் நீ படிச்சேன்னு சொன்ன இல்லையா, நானும் படிச்சிருக்கேன். அந்த காலத்தில்
இல்ல சார், நான் உங்க படத்துலயே பார்த்திருக்கேன் சார், உங்க படத்துலயே பார்த்திருக்கேன் சார், நீங்க நடிச்ச படத்துலயே பார்த்திருக்கேன் சார், நீங்களே செக் பண்ணிருக்கீங்க சார், மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய்.
இருட்டறையிலும் புரட்டு குத்து படத்தில் பார்த்துருப்பீங்க.
ஆமா சார், நீங்களே கூட்டிட்டு போய் செக் பண்ணிருக்கீங்க மாப்பிள்ளைய.
ஆமா, உண்மை
தம்பி கொஞ்சம் ஏந்திரு.
என்ன சார் பாக்குறீங்க?
இல்ல மாப்பிள்ளை தம்பியே இவ்வளவு உயரனா, அப்போ உன் தம்பி? தம்பி இந்த போர்டில் நீ ஒண்ணு கடி.
இங்க இருந்து எப்படி சார் அவ்வளவு தூரம் அடிக்க முடியும்?
இதுவே நீ நீட்டமா அடிக்க முடியலன்னா அந்த விஷயத்துல எப்படி தம்பி நீண்ட நேரம் பண்ணுவ?
உண்மை. ஒரு ஆண் யூரின் பாஸ் பண்றாரு அப்படின்னா, தூரமாக போய் யூரின் போயுது அப்படின்னா உண்மையாலுமே ஒரு முழுமையான தகுதியானவர்.